ஹாய்ங்க, welcome back to my channel. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு வந்து வீடு க்ளீன் பண்ணி இந்த விலாக் தான் இது. ஆக்சுவலாக இது வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது லாங் வீடியோ போகிற ஐடியா கிடையாது. ஸோ வந்து ஃபுல்லாகவே போர்ட்ரேட்டில் தான் எடுத்திருந்தேன். கொஞ்சம் நேரம் கழித்து தான், அதாவது தண்ணியில் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப நேரம் கழிச்சு தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, சரி லாங் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக நீங்கள் நிறைய பேர் ஹோம் டூரும் கேட்டிருந்தீங்க. இந்த அதாவது எங்கள் தோட்டத்தில் இருக்கிற வீடு பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய வீடு இல்லை, மூணே ரூம் தாங்க, சிம்பிளாக தான் இருக்கும். ஒரு பெட்ரூம், சென்டரில் ஹாலு, இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா கிச்சன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ஓல்டு ஹவுஸ், அதாவது ரொம்ப பழைய ஹவுஸ் அப்படின்னா எங்கள் மாமனாரோட அப்பா அம்மாலாம் இருந்த வீடு இது. அப்புறம் நாங்கள் வந்து கல்யாணம் ஆகி வந்ததுக்கப்புறம் ரெனோவேட் பண்ணோம். கொஞ்சம் சிம்பிளாக ரெனோவேட் பண்ணிவிட்டு இதுலேயே வந்துட்டு இருக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அது ரொம்ப பெருசாக இதுலேயும் இல்லை, இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணல, நல்லா தான் இருந்துச்சு. ஸோ இதுவே ப இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடே நம்ம புதுசாக கட்டிக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கிறங்காட்டி ஸோ நாங்கள் பெருசாக அதிகமாக இதில் இன்வெஸ்ட் பண்ணலை. அப்புறம் பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் ஆக்சுவலாக நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் தேவ்குட்டியோட தாத்தா இறந்துட்டாங்கன்னு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா வீடு வந்து க்ளீன் பண்ணுற டைமே எங்களுக்கு கிடையாது சுத்தமாக. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன் மந்த் ஃபுல்லாகவே அந்த இதில் போயிடுச்சு, அக்டோபர் ஃபுல்லாகவே அப்படி போயிடுச்சு. அதுக்கப்புறம் மூணு மாதம் பார்த்திங்கன்னா சாமி கும்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ பெருசாக நீட்டாக க்ளீன் பண்ணாமல் சிம்பிளாக க்ளீன் பண்ணிவிட்டு அளவாக க்ளீன் பண்ணி வீடு மாப் மட்டும் போட்டிருந்தோம். ஸோ இப்போ தான் பார்த்திங்கன்னா ஜனவரி செவனோடு தான் த்ரீ மந்த்ஸும் முடிஞ்சுது. எங்கள் ஊர் சைடெலாம் எல்லாருமே அப்படி தான், யாராச்சும் வீட்டில் இறந்துட்டாங்கனாலும் த்ரீ மந்த்ஸ் கம்ப்ளீட்டாக வந்து சாமி கும்பிட மாட்டாங்க. எங்களுக்கும் ஜனவரி செவனோட தான் த்ரீ மந்த்ஸ் முடிஞ்சுது. ஸோ அதுக்கப்புறமா வீட்டை ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிடவும் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு பார்த்திங்கன்னா பொங்கலுமே கிடையாது. ஒன் இயருக்கு பொங்கல் வைக்க மாட்டோம், மலை ஏற மாட்டோம், இந்த மாதிரி தான். ஸோ வந்துட்டு பொங்கல் வந்துட்டு இல்லைங்கிறதுனால வீடு க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு நிறைய பேர் அப்புறம் கேட்டிருந்தீங்க, என்னென்னா செவரில் வந்து பார்த்திங்கன்னா நான் வால்பேப்பர் ஒட்டியிருந்தேன். நிஜமாவே அடுப்புக்கிட்ட இருந்து நம்மளுக்கு வந்து அந்த இடத்துல வந்து கரை படியும். ஸோ வந்து அதனால தான் நான் வந்து வால்பேப்பர் ஒட்டியிருந்தேன். ஏன்னா நம்ம வந்துட்டு ஒன் இயருக்கு ஒரு வால்பேப்பர் ஒட்டியிருந்தோம்னா அது ப அது நம்ம சம் சமைக்கிறது தாளிக்கிறது எல்லாமே தெரிச்சாலும் கூட நம்ம வேறு மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் ஒட்டியிருந்தேன். ஸோ இன்னும் நான் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அது வாங்கவே இல்லை. வேறு ஏதாச்சும் வாங்கலாங்கிற ஒரு ஐ ஐடியாவில் வேறு மாதிரி மாடல் டிஃப்ரெண்ட்டாக ஒட்டலாம் அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருந்தேன். எதுவுமே எனக்கு கிடைக்கல. ஸோ அதை பற்றி நம்ம சர்ச் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. ஸோ உங்கள் யாராச்சும் நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அதோட லிங்க்ஸ் இருந்துச்சுன்னா எனக்கு ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வீட்டை எல்லாமே ஃபுல்லாகவே எடுத்து வெளியே வச்சுட்டோம். நான் பாதி திங்ஸ் பார்த்திங்கன்னா நைட் எடுத்து வச்சுருந்தேன் கிச்சன்லேருந்து மட்டும். அதுக்கப்புறம் காலையில் வந்துட்டு இந்த ரெண்டு ரூமில் அதிகமான திங்ஸ் இருக்காது. ஸோ வந்துட்டு கம்மியாக தான் இருக்குது. எல்லாத்தையும் எடுத்து வெளியே வச்சுட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு ஃபுல்லாகவே குப்பையெல்லாம் அடித்து கூட்டிடலான்னு சொல்லிட்டு அடித்து கூட்டிகிட்டு இருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஓட்டு வீடு, கண்டிப்பாக பார்த்திங்கன்னா எப்படியுமே மண் வந்து இருக்கும். ஸோ வந்துட்டு அதுதான் பெரிய கஷ்டம். அதனால் வந்துட்டு நாங்கள் எப்படியுமே மந்த்லி ஒன்ஸ் டீப் க்ளீன் பண்ணிடுவோம். அதாவது இந்தளவுக்கு பண்ண மாட்டோம், அதிகமாக ஒட்டடை சேர்ந்தாலும் அடித்து கூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிடுவோம். ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வீடு நான் தொடச்சி விட்ருவேன், இல்லாட்டி வீக்லி ஒன்ஸ் கூட தொடச்சி விட்ருவேன். அந்த மாதிரி தான். அன்றைக்கி பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து வெளியே வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நான் மேலே இருக்கிறதெல்லாம் அடித்து கொடுத்துட்டேன். அதை வந்து கூட்டி எல்லாத்தையும் வலிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கேட்டிருந்தீங்க, சில பேர் வந்து இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு கூட சொல்லியிருந்தீங்க. ஆக்சுவலாக வந்துட்டு நான் வந்து ஃபஸ்ட்டு மெயினை வந்து ஆஃப் பண்ணியிருந்தோம். செகண்ட், எங்களோட சுவிட்ச் பாக்ஸ் எதுவுமே செவுத்துக்குள்ளே கிடையாது. எங்களோட எந்த சுவிட்ச் பாக்ஸ்குள்ளேயுமே தண்ணியும் போக கிடையாது. அதுக்கப்புறம் ப்ளக் பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த க்ளோஸ்டு இருக்கும் பாருங்கள், அந்த ப்ளக் பாயிண்ட் தான். ஸோ வந்து எதுக்குள்ளேயுமே எங்களுக்கு தண்ணி போக கிடையாது. இந்த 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 மாதிரி இருக்கிறங்காட்டி தான் நாங்கள் தண்ணி ஊற்றியே கழுவுனோம். இல்லாட்டி கண்டிப்பாக கழுவிருந்துருக்க மாட்டோம். செக் பண்ணிட்டு தான் நாங்கள் க பண்ணணும். ஸோ இது வந்து நாங்கள் வந்துட்டு ஒரு ப்ரிகாஷனோட தான் பண்ணிக்கிறோம். ஸோ நீங்கள் வந்துட்டு நீங்கள் யாராச்சும் இதை ட்ரை பண்ணுறீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு கிளியராக நீங்கள் கழுவலாமா கழுவக்கூடாதா, தண்ணி பட்டால் ஷாக் இது அடிக்குமாங்க தெரிஞ்சுட்டு நீங்கள் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பார்த்து யாரும் தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க. ஏன்னா என் வீடு வந்து ரொம்ப மண்ணடிச்சிருந்தங்காட்டி தான் நான் க்ளீன் பண்ணேன். ஏன்னா பெயிண்ட் வந்து நெக்ஸ்ட் இயர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான். ஸோ வந்து எப்படி நம்ம பெயிண்ட் பண்ணாலும் அதுவும் பார்த்தீங்கன்னா தண்ணி தான், அது பட்டாலும் நமக்கு ஷாக் அடிக்கி. அதனால் என்ன தான் இருந்தாலும் நம்ம பெயிண்ட் பண்ணுற போதும் சரி, வீடுக்கு தண்ணி ஊற்றி கழுவுனாலும் சரி, நம்ம வந்து சுவிட்ச் பாக்ஸ் எல்லாம் அதிலலாம் இருந்து நம்மளுக்கு ஷாக் அடிக்காதா அப்படிங்கிறத செக் பண்ணிட்டு தான் நம்ம பண்ணணும். எப்பவுமே அப்படி தான், எந்த வீடாக இருந்தாலும் சரி நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். யாரோட வீடியோவை பார்த்து, என்னோடய வீடியோன்னு இல்லை, யார் வீடியோ பார்த்துமே நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸாக நீங்கள் இதை பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் என்னை பார்த்து யாராச்சும் பண்ணியிருந்தீங்கனாலும் சாரி, நீங்கள் இதை பண்ணிடாதீங்க. ஒரு டைமுக்கு ரெண்டு மூணு டைம் நீங்கள் கேட்டுட்டு அதுக்கப்புறம் தெரிஞ்சவங்கள்ட்ட எலக்ட்ரிஷியன்ஸையோ கேட்டுட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்கள். எங்களை அதே மாதிரி எல்லாமே பார்த்து பார்த்தீங்கன்னா ஓசுக்குள்ளே தான் இருக்குது, எந்த ஒயருமே வெளியே இருக்காது. அது ஓசுக்குள்ளே தண்ணி போகாத அளவுக்கு நாங்கள் ஆல்ரெடி வந்துட்டு டேப் போட்டிருக்கோம். ஏன்னா நாங்கள் ஃபஸ்ட்டே ப்ரிகாஷனாக வீடு வந்து வீட்டில் வந்து ஒயரிங் கொடுக்கும்போதே பண்ணிட்டோம். ஏன்னா எங்களுக்கு வந்து ஓட்டு வீடு, ஒரு டைம் மழை பெய்யலனாலும் இன்னொரு டைம் அதிகமாக மழை பெஞ்சுதுன்னா சம்டைம்ஸ் கரண்ட்டுக்குள்ளே போயிருமோ அப்படிங்கிறதுனால நாங்கள் ஃபஸ்ட்டே வந்து ஒயரில் வந்துட்டு ஒயர் ஓ அந்த பைப்புக்கு வந்துட்டு டேப்பெலாம் நீட்டாக சுற்றி எதுக்குள்ளேயுமே தண்ணி போகாத அளவுக்கு தான் வச்சுருக்குறோம். ஸோ அதனால தான் நாங்கள் பண்ணிக்கிறோம். இல்லைன்னா நான் கண்டிப்பாக பண்ணியிருந்திருக்க மாட்டேன், அது வீடியோவும் போட்டிருக்க மாட்டேன். அதுக்கு நீங்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்னை வந்து ஹர்ட் ஆகிற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ பரவாயில்ல இருந்தாலும் நான் அதனால் வீடியோவே டெலீட் பண்ணிட்டேன். ரொம்ப சாரி, என்னை பார்த்து யாரும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி பண்ண வேண்டாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் தண்ணி ஊற்றி ஃபுல்லாக கழுவி விட்டேங்க. ஆனால் உண்மையாக கழுவுனதுக்கப்புறம் ஒரு மாதிரி பயங்கர சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, எப்பவுமே எங்கள் அத்தை சொல்லுவாங்க, உப்பும் புளியும் வந்து வீட்டை விட்டு வெளியே கொண்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து நான் உப்பு ஜாடியும் புளி ஜாடியும் எப்பவுமே வெளியே எடுத்துகிட்டு வர மாட்டோம். அதை எடுத்து வேற ஒன்றில் வச்சுட்டு தான் அந்த ஜாடி கழுவி வாஷ் பண்ணி வச்சுருவோம். உப்பையும் புளியும் வீட்டை விட்டு வெளியே கொண்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அன்றைக்கி ஃபுல்லாக சூப்பராக தண்ணி ஊற்றி கழுவிட்டு, ஆனால் என்ன ஆச்சுன்னா தண்ணி வந்து நிறைய சேர்ந்தங்காட்டி வெளியே ஃபுல்லாகவே ப உள்ள அந்த திங்ஸ் எல்லாம் கொண்டு வெளியே வச்சுட்டோமா, அங்கே தான் வந்து தண்ணி நின்றுட்டு இருந்துச்சு. அதுதான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, கொஞ்சம் ஈரம் இருந்துச்சு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி அடித்து கூட்டின அன்றைக்கி செம்ம டயர்டு, ஸோ தூங்கிட்டோம். அதனால் வந்துட்டு அன்றைக்கி நைட் அந்த வேலையும் செய்யலை. அதனால் கொஞ்சம் சீக்கிரமாகவே காஞ்சிடுதுங்க. அன்றைக்கி எங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லா வெயிலும் அடிச்சு தான், ஸோ சீக்கிரமாகவே காஞ்சிடுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இந்த ஒர்க்கெல்லாம் முடியிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு த்ரீ ஓ கிளாக் பக்கம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எப்பவும் போல் எங்களுக்கு மாட்டுக்கிட்ட ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கிட்ட எந்த ஒர்க்குமே ஸ்டார்ட் பண்ணல. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் செஞ்சுருந்தோம். அன்றைக்கி வந்து என்ன பண்ண பண்ணிட்டோம்னா ஈவினிங் மாட்டுக்கிட்ட இருக்கிற ஒர்க்கெல்லாம் முடிச்சு போட்டு வந்துட்டு வெளியவே சமைச்சு வெளியவே அடுப்பு வச்சங்காட்டி அன்றைக்கி இல்லை சிம்பிளாக டின்னர் செஞ்சு சாப்பிட்டு அதுக்கப்புறம் தேவுக்குட்டியை பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு அத்தை மாமா கூட அனுப்பிட்டுட்டோம். என்ன ஆச்சுன்னா வந்து அன்றைக்கி நாங்கள் வந்து ஆக்சுவலாக கழுவுறதுக்கான மெயின் ரீசனே கரையா மருந்து அடிக்கணுங்கிறதுக்காக தான். ஏன்னா வந்து எங்கள் வீடு வந்து பார்த்திங்கன்னா ஓட்டு வீடாக இருக்கிறங்காட்டி மரம் போட்டிருக்குது. ஆக்சுவலாக தான் பழைய வீடு. ஸோ வந்துட்டு நாங்கள் புது வீடு கட்டுற ஐடியாவில் இருக்கிறங்காட்டி தான் பெருசாக ரெனோவேட் பண்ணுறக்கான்னு அது ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா சரி மருந்து அடிச்சு விட்லாம், கரையா மருந்து அடிச்சு விட்டோம்னா ஒரு ஃபைவ் இயர்ஸ் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து எந்த வருமான இதுவும் வராது அப்படிங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு கரையா மருந்து அடிக்கிற பிளான் இருக்கிறங்காட்டி தான் நாங்கள் ஃபஸ்ட்டு கழுவுறக்கே ஸ்டார்ட் பண்ணோம். எங்களுக்கு டக்குன்னு நல்லா வெயில் அடிச்சுங்க, எல்லாம் ஓடு அந்த மரம் எல்லாமே டக்குன்னு அதாவது க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளேயே பாதி வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிருச்சு, உணர்ந்துருச்சு. அதுக்கப்புறம் நைட்டில் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் வந்ததுக்கப்புறம் ஃபுல்லாகவே கரையா மருந்து ஊற்றி எல்லா பக்கம் மரத்துக்கெல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அடிச்சுட்டுட்டோம். அதுக்கப்புறம் நல்லா கா ஒன் டே ஃபுல்லாகவே அது கா நல்லா வந்து மருந்து வந்து காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் பார்த்திங்கன்னா காலையில் காலையிலேருந்து வந்து வெளியில தான் அந்த திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து போட்டு ஃபஸ்ட்டு அந்த டப்பாங்களெல்லாம் பார்த்து கழுவிடலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டு அந்த சம்படம், அதுக்கப்புறம் போட்டு வைக்கிற டப்பா அதெல்லாம் எடுத்து ஃபஸ்ட்டு ஒரு கேரி பேக்கில் க கழுவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாத்தையும் எடுத்து கழுவுறதுக்கு ஊற போட்டுட்டு பெட்டு மேலே அந்த பீரோவில் அந்த ட்ரெஸ்ஸை பூரா எடுத்துக்கொண்டு நான் மூட்டை கட்டி கொண்டு பெட்டில் வச்சுருந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு பெட்டெல்லாம் எடுத்து காய போடணும்னா நம்ம ஃபஸ்ட்டு இதெல்லாம் எடுத்து கொண்டு உள்ளே வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சாரீஸ் ட்ரெஸ்ஸஸ் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு கொண்டு வந்து அதாவது அதாவது பிளேஸில் வந்து அடுக்கி வச்சுடுவேன். அத்தை தான் வந்து பார்த்திங்கன்னா என்னை விட சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணுவாங்க, அழகாக ஒரே மாதிரி அடுக்கி வைப்பாங்க. ஸோ நான் வந்து இதை இதை இங்கே வைங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன். அத்தை வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் சூப்பராக வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பாத்திரங்கள் கழுவ ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக பாத்திரம் கழுவுறது தான் பயங்கரமானது. ஏன்னா நான் ஆக்சுவலாக டூ டேஸ் கழுவுனோம், நாலு பேட்ச் கழுவணும் சொல்ல போனால். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷெல்ஃபில் அடுக்கிறத ஃபஸ்ட்டு எல்லா திங்ஸையும் கழுவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது சம்படம் அந்த டப்பாஸ் அது எல்லாத்தையும் எடுத்து கொட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஆக்சுவலாக நாங்கள் என்ன யூஸ் பண்ணோம்னா விம் லிக்விட் தான் யூஸ் பண்ணோம். விம் லிக்விட் நம்ம யூஸ் பண்ண கழுவும் போது என்ன ஆகும்னா அதில் வந்து பொட்டு பொட்டாக தண்ணி நிற்காது, சீக்கிரமாக அந்த ஒயிட் ஒயிட்டாக அப்பாது. எங்களுது வந்து போர் தண்ணி. ஸோ சில பாத்திரங்கள்லாம் அந்த ஒயிட் ஒயிட்டாக அப்பிக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஷைனிங்காக இருக்கும் விம் லிக்விட் யூஸ் பண்ணும்போது. ஸோ நான் எப்போவுமே இந்த மாதிரியான மெயினான இது யூஸ் பண்ணுறதுக்கு முக்கியமான இதெல்லாம் கழுவுறதுக்கு நாங்கள் விம் லிக்விட் தான் யூஸ் பண்ணுவோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அத்தை தான் அடுக்கிக்கிறாங்க, எவ்வளோ அழகாக அடுக்கிக்கிறாங்கன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் ஃபுல்லாக கழுவி எடுத்து காய வச்சுட்டு அதுக்கப்புறம் அன்னத்த டேயில் பார்த்திங்கன்னா ஈவினிங் போல் காலையில் ஒரு லெவன் ஓ கிளாக்கே கழுவ ஸ்டார்ட் பண்ணிட்டோம் நெக்ஸ்ட் டே. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கழுவி முடிக்கிற பக்கம் ஒன் ஓ கிளாக் பக்கம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு எல்லாமே நல்ல வெயில் அடிச்சுங்கன்னா எங்களுக்கு சீக்கிரமாகவே எல்லாமே வெயிலில் தான் உணர்த்தி உணர வச்சுருந்தோம். ஸோ சீக்கிரமாக காஞ்சங்காட்டி எல்லாத்தையும் எடுத்து ரீஃபில் பண்ணிவிட்டு திரும்பி கூட கிச்சனில் அதை சேர்த்திட்டோம். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா ஈவினிங்கில் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் டைம் இருந்துச்சு. சரி கொஞ்சம் இது ஓர்சல் பண்ணி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே இருக்கிறது எல்லாத்தையும் என்னென்னலாம் முக்கியமான தேவைப்படுதோ அது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா தொடச்சி தொடச்சி கொண்டு போய் மேலே வைக்கிறதெல்லாம் வச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த முன்னாடி இருக்கிறது எல்லாத்தையுமே எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு இந்த சேர்ஸ் இதெல்லாம் கழுவிக்கலாம், நெக்ஸ்ட் டே கழுவிக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு முன்னாடியெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டுட்டோம். அன்றைக்குமே பார்த்தீங்கன்னா நைட் கிட்டத்தட்ட டென் ஓ கிளாக் பக்கம் ஆயிடுச்சு எங்களுக்கு இந்த ஒர்க்கெல்லாம் முடியிருக்கு. காலையில் சிக்ஸ் ஓ கிளாக் ஸ்டார்ட் ஆனது செகண்ட் டே டென் ஆகிடுது. அப்போவுமே கொஞ்சம் பாதி திங்ஸ் வெளியே தான் இருந்துச்சு. இந்த ட்ரம் இருக்குது பாருங்கள், இதில் ஃபுல்லாகவே பாத்திரங்க தான் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா யூஸ் நம்ம அதிகமாக நிறையா பாத்திரம் யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ அது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரம்முக்குள்ளே தான் இது பண்ணி வைப்பேன். ஏன்னா குப்பை அடிக்காது, மண் அடிக்காமல் இருக்கு. நம்ம at least two years once ஆச்சு கழுவிக்கலாம். வருஷம் வருஷம் பொங்கலுக்கு கழுவலான்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் வந்துட்டு நம்மளால் கழுவ முடியாது, சம்டைம்ஸ் டைம் இருக்காது. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி ட்ரம்குள்ளே நம்ம போட்டு வச்சிட்டோம்னா அதிகமாக குப்பை படையாது. ஸோ அதனால் வந்து நீட்டாகவும் இருக்குது. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக காய வச்சு அதுக்கப்புறம் தான் அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அந்த மாதிரி தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி தான் அந்த ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஓரளவுக்கு ஓர்சல் பண்ணிவிட்டு கூட்டி விட்டுட்டோம் முன்னாடி. ஏன்னா கொஞ்சம் ரெண்டு நாளாக சரியான குப்பையாக கிடந்துச்சு. பே பேப்பர்ஸு, காகிதம், அது இதுன்னு டப்பாஸ் அந்த மாதிரி எல்லாம் ஆகாத எல்லாம் எடுத்து போட்டுட்டு க்ளீன் பண்ணி வச்சிட்டோம். பாத்திரம் வாங்கும் போது என்னமோ வந்துட்டு ஆசையாக ஆசைப்பட்டு இது நல்லா நல்லாயிருக்கு, இது நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு வாங்கிடுறோமுங்க. ஆனால் அதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக மெயின்டைன் பண்ணுறது பயங்கர ஒரு டாஸ்க்காக இருக்குது. எனக்கு அது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா ஆசைப்பட்டு தான் வாங்குவோம். ஒவ்வொரு பொருளையுமே அப்படி தான். சின்ன சின்ன பொருள், ஒரு சின்ன சொம்புலேருந்து நம்ம பெரிய யூஸ் பண்ணுற அண்டாங்க பாத்திரங்க வரைக்கும் ஆசைப்பட்டு வாங்கிடுறது. பாருங்க, இந்த ஸ்டடிங் டேபிளெல்லாம் அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது. சரி யூஸ் ஆகட்டும், ஏன்னா அங்கே வந்து வேஸ்ட்டாக இருக்குது, இப்போ அம்மா எடுத்து போட்டுருவாங்களா என்னமோன்னு சொல்லிட்டு தேவிக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து வச்சது. அதெல்லாம் இன்ன வரைக்கும் யூஸ் பண்ணவே இல்லை. அதை வைக்கிறதுக்கு இடமும் இல்லை. அங்கே வைக்க இங்கே வைக்க மாற்றி மாற்றி இதே மாதிரி தான் எல்லா திங்ஸும் அப்படி தான் மாற்றி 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 வச்சுட்ருக்கிறதே தான் வேலை. கிச்சனில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாத்தையும் ஈவினிங்கே கொண்டு சேர்த்திட்டு உள்ள அடுப்பும் கொஞ்சம் கிரைண்டர், மிக்சி இது மட்டும்தான் வெளியே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அரிசி ட்ரம் இதெல்லாம் தான் வெளியே இருந்துச்சு. அதனால் அதையும் தொடச்சி எடுத்து வெளியே உள்ளே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே நைட்டு டென் ஓ கிளாக்குள்ளே ஃபஸ்ட்டு முன்னாடி கொஞ்சம் ஓரளவுக்கு ஓர்சல் பண்ணிட்டோம்னா தான் நம்மளுக்கு கொஞ்சம் அடுத்த நாள் ஃப்ரீயாக இருக்குங்கிறதுக்காக வந்து நைட் டென் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லி செஞ்சிட்ருந்தோம்.
எடுத்து வைக்கும் போது என்னமோ டக்குன்னு எடுத்து வச்ச மாதிரி இருக்குதுங்க. ஆனால் திருப்பி இது உள்ளே கொண்டு போய் சேர்த்துறதுக்கு பார்த்திங்கன்னா மூணு நாள் கிட்ட ஆயிடுச்சு. அதுதான் பயங்கரமாக என்னடா எப் என்னடா செய்ய ஸ்டார்ட் பண்ணோங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அந்தளவுக்கு டயர்ட் ஆயிடுச்சு செஞ்சு முடிக்கையில். ஆனால் இருந்தாலும் ஏதோ ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா தானே நம்ம பண்ணுறோம், பண்ணால் தான் நீட்டாக இருக்குங்கிறனால செஞ்சு முடிச்சாச்சுங்க. எப்படியோ ஒரு அளவையே செஞ்சு முடிச்சு பொங்கலும் முடிஞ்சிருச்சுங்க. ஆனால் பொங்கலே இல்லாமல் பொங்கலுக்கு இவ்வளோ க்ளீன் பண்ண ஆள் நானாக தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். செய்ய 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 பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டே இருக்குது. ஓ இன்னும் இது இருக்குதா, இன்னும் அது இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்தா செய்ய செய்ய நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்குது. வேலை முடிகிற பாடே கிடையாது போல், அந்தளவுக்கு ஆயிடுச்சு. எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா இந்த இந்த கழுவ முடியாத பாத்திரங்கள் எல்லாத்தையுமே நான் வந்துட்டு ஈரத்துணி போட்டு தொடச்சிட்டேன். எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா ஈரத்துணி மீன்ஸ் எப்படின்னா தண்ணியில் கொஞ்சம் விம் லிக்விட் மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த துணியை வந்து அந்த தண்ணியில் நனைச்சிட்டு நல்லா துணியை புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் இந்த அவன் இந்த இது எல்லாத்தையும் ஈரம் ஈரத்துணி வேலை அவுட்டரில் மட்டும்தாங்க. அரிசி ட்ரம்மு, அதுக்கப்புறம் டிவி, இந்த மாதிரி திங்ஸ் எல்லாத்தையுமே எது எதுலலாம் கரை இருக்கிற மாதிரி இருக்குதோ அது எல்லாத்தையும் நல்லா ஈரத்துணி வச்சு தொடச்சிட்டு திரும்பவும் வர துணி வச்சுட்டு நீட்டாக தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் கொண்டு போய் பார்த்தீங்கன்னா மாட்டினோம். அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா நாங்கள் மருந்து அடித்த அன்றைக்குமே க மெயின் ஆஃப் பண்ணி தான் வச்சுருந்தோம். நெக்ஸ்ட் டே மார்னிங் வரைக்கும் மெயின் ஆன் பண்ணலை. ஏன்னா வந்துட்டு நம் நாங்கள் நானும் இவர் மட்டும் தான் இருந்தோம். பையன் இல்லை இருந்தாலுமே பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஷார்ட் ஆகிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிறதுக்காக நாங்கள் ஆன் பண்ணலை. ப்ரிகாஷன்ஸ் பண்ணிட்டு தான் நாங்கள் பண்ணோம். நீங்கள் வந்துட்டு நீங்கள் நீங்கள் இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறீங்கனாலும் உங்கள் எலக்ட்ரிஷியன்கிட்ட கேட்டுட்டு பண்ணுங்கள். நான் திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கான காரணம் இதுதான். ஏன்னா என்னை பார்த்து நீங்கள் ஒன்று பண்ணி ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அதனால தான் முன்கூட்டியே சொல்லிடுறேன். நான் என்னோடய வீடியோலேயே ஆல்ரெடி கிளியராக சொல்லியிருந்தேன். ஆனால் சில பேருக்கு அது புரியவே இல்லை. ஸோ அதனால தான் நான் என்னோடய வீடியோவே நான் டெலீட்டும் பண்ணிட்டேன். ஏன் நம்மளால் வந்துட்டு நம்மளை பார்த்து இன்னொருத்தவங்க பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே, அதாவது தேர்டு டே மார்னிங் அந்த ட்ரம்மில் பாத்திரம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லியிருந்தேன் பார்த்துங்க பார்த்தீங்களா. அதுதான் வந்து இதெல்லாமே அவ்வளோ பாத்திரம் இருந்துச்சுங்க. கழுவ கழுவ முடியவே மாட்டேங்குது, அந்த அளவுக்கு இருந்துச்சு. தேவுக்குட்டி பார்த்தீங்கன்னா அன்றைக்கி தேவுக்குட்டிக்கு லீவ், ச Sunday sorry Saturday. So வந்துட்டு அவர் ஹேர் கட் பண்ண மாமா கூட கிளம்பிட்டார். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கழுவ மூணு, அதாவது ஒவ்வொரு மரத்துக்கிட்டேயும் ஒவ்வொரு மரத்துக்கிட்டேயும் ஓஸ் போட்டு ஓஸ் போட்டு கழுவிட்டு இருந்தோம். ஏன்னா ஒரு ஒரு பாத்திரம் கழுவும் போது ஒரு தென்னை மரம் நிறைஞ்சிருதுங்க. அதனால அடுத்த ஒரு மரத்துக்கிட்ட வந்துடுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலு தென்னை மரமே அன்றைக்கி மூணு நாள் நிறைஞ்சிருச்சு. அந்த மாதிரி தான் பூரா கழுவி இந்த மாதிரி வந்து க காய வச்சிட்டோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த அண்டாவில் ஸ்டோர் பண்ணுற பாத் இந்த ட்ரம்மில் ஸ்டோர் பண்ணுற பாத்திரங்க தான். அது எல்லாத்தையுமே காய வச்சு போட்டு அதுக்கப்புறம் இந்த சேர்ஸ் எல்லாமே ரொம்ப வந்துட்டு கரையாக இருந்துச்சு. இந்த தேவ்குட்டி பார்த்தீங்கன்னா சாப்பிட்றது சாக்லேட் சாத்து இதுன்னு எல்லாத்தையுமே அப்பி வச்சிட்றாருங்களா. ஸோ வந்துட்டு எல்லாத்துலேயுமே கரை இருக்குது. ஸோ எப்படியுமே நம்ம உட்காந்தோன்னே ஏதாச்சும் ஒரு கரை பட்டிருக்குது. அதனால் வந்து இந்த அழுக்கையெல்லாம் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு லைட்டாக எப்பவும் போல தான் நான் எப்போவுமே இந்த விம் லிக்விட் தாங்க யூஸ் பண்ணுவேன் அதிகமாக. லைட்டாக வச்சுட்டு தேய்ச்சி எடுத்து நல்லா வெயில் அடிச்சங்காட்டி தான் கழுவுனேன். இந்த ப்ளைவுட்டுமே அப்படி தான் நல்லா வெயில் அடிச்சங்காட்டி நல்லா சுத்தமாக கழுவி காய வெயிலில் காய வச்சங்காட்டி எந்த பிரச்சனையும் பண்ணல, நீட்டாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் ஏன்னா நம்ம ஒரு நாளைக்கு க்ளீன் பண்ணுறது நீட்டாக ஓரளவு க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னா நம்மளுக்கும் பார்க்கறக்கும் நல்லாயிருக்கும், ஒரு மாதிரி நம்மளுக்கும் எல்லாமே க்ளீன் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற திருப்தி இருக்கும், பார்க்கறக்கும் அழகாக இருக்கும். அழுக்காக இருந்துச்சுன்னா யாருக்குமே பிடிக்காது இல்லைங்க. நம்ம நம்ம செய்ய தேவ்குட்டி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் செய்கிறத பார்த்துட்டு பயங்கர ஆர்வம் எடுத்துகிட்டு நான் இந்த சேரை கழுவுறேன் அதை கழுவுறேன்னு அவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கழுவ ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இந்த பொங்கல் வேலை ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் தாங்க பாத்திரமெல்லாம் கழுவுறதுக்கு வந்து சார் வந்து பயங்கர இன்ட்ரெஸ்ட் எடுத்து செஞ்சிட்ருக்காரு. ஆக்சுவலாக அன்றைக்கி இந்த பித்தளை பாத்திரமெல்லாம் கழுவுறதுக்கு அவர் நான் கழுவியே ஆகணும் அப்படின்னு அடம்பிடிச்சி கழுவிட்டு இருந்தார். சரி நீ தண்ணி மட்டும் புடி, நீ க தேய்க்க வேண்டாம் அப்படின்னு சொன்னால் கேட்கறதே இல்லை. நானும் சொல்லி சொல்லி பார்த்தேன், ஆனால் அவர் வந்து கேட்குற மாதிரியே இல்லை. அவர் வந்து சோப் போட்டு தேய்க்க கழுவ அந்த மாதிரி கூட வந்துட்டு பண்ணிகிட்டு இருந்தார். ஆனால் வந்துட்டு நிஜமாக வீடெலாம் நம் வீடெலாம் க்ளீன் பண்ணுற அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டூ டேஸ்மே பார்த்திங்கன்னா தேவ் ஸ்கூலுக்கு போயிட்டார். அன்றைக்கெல்லாம் தேவி குட்டி வச்சுருந்தோம்னு வைங்களேன், நம்மளுக்கு வீடு க்ளீன் பண்ணுறதுக்கு நாலு நாளுங்கிறது பத்து நாளே ஆயிருக்குங்க. அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சுன்னு வைங்களேன். ஏன்னா மாட்டுக்கிட்டேயும் நம்ம செய்யணும், மாடுகளுக்கு தண்ணி கட்டணும், மாடுகளை கொண்டு விட்டுட்டு வரணுமே இருக்குது, பால்கார் வந்தால் அந்த வேலை இருக்குது, அப்புறம் சமைக்கிறது இதெல்லாம் பண்ணிவிட்டு நம்ம க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான காரியமாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அத்தை மாமாலாம் இருக்கங்காட்டி எப்படியும் ஓரளவுக்கு சமாளிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த த எல்லாமே கழுவி காய வச்சுட்டு பித்தளை பாத்திரத்தை வந்து நிழல்ல தான் காய வச்சிருந்தேன். அது நல்லா க்ளீனாக காஞ்சதுக்கப்புறமா எதுக்கும் ஒருக்கா வர துணி போட்டு தொடச்சிட்டு இந்த டைம் என்ன பண்ணிட்டேன்னா நியூஸ் பேப்பர் வச்சு எல்லாத்தையுமே ஃபோல்ட் பண்ணிட்டேங்க. நல்லா வந்து கவர் பண்ணிட்டேன். எதையுமே வந்துட்டு வெளியே தெரியாமல் எல்லா குத்து விளக்கு, அதுக்கப்புறம் பித்தளை பாத்திரம், பானை. எங்கள்கிட்ட அதிகமாக பித்தளை பாத்திரம் இங்கே தோட்டத்தில் இருக்காது, அத்தை வீட்டில் தான் வச்சுருக்குறாங்க. என்னோடய பித்தளை பாத்திரம் கொஞ்சமாக தான் இருக்கும் இங்கே. குத்து விளக்கு பானையும் தான் அதிகமாக இருக்கும். அதனால் அது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நியூஸ் பேப்பர் போட்டு நல்லா கவர் பண்ணிவிட்டு அதை ஒரு அட்டை பாக்ஸில் வச்சு நீட்டாக ஒரு பாக்ஸில் வச்சு அதை டேப் போட்டு கவர் பண்ணி ஸ்டோர் ஸ்டோர் பண்ணிட்டோம். ஏன்னா வந்துட்டு எப்பாச்சும் தான் எடுப்போம். இந்த பொங்கல் பானையெல்லாம் பார்த்தீங்கன்னா நீ ஒரு வருஷம் கழித்து பொங்கல் வைக்கல தெரியாதுங்களா. அதனால அப்போ எடுக்கிற வரைக்கும் பேப்பர்லேயே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து அதையெல்லாம் அந்த மாதிரி கவர் பண்ணிவிட்டு நீங்களும் வேணால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். காற்று படாமல் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ஓரளவுக்கு நீட்டாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. அந்த புள்ளி புள்ளியாக புள்ளி புள்ளியாக வராமல் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கவர் பண்ணிவிட்டு அந்த அட்டை பாக்ஸில் வச்சு நீட்டாக டேப்பும் போட்டு எடுத்து ஸ்டோர் பண்ணிட்டேன். அப்புறம் எங்கிட்ட பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கிறதுனா அந்த பிளேட்ஸ் தான் அதிகமாக இருக்கும். என்னோடய வளகாப்புக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா ஒரு இருபது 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 பிளேட்டு பக்கம் வாங்கி கொடுத்தாங்க புதுசாக. ஸோ அந்த பிளேட்ஸ் எல்லாமே நிறையா இருக்கும். அதுக்கப்புறம் நாங்கள் எடுக்கிற ஒவ்வொரு அரிசி அரிசி பையிலையுமே பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு பிளேட்டோ தட்டமோ வந்துடும். அதெல்லாம் சேர்த்து பார்க்கையில கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு தட்டத்துக்கு பக்கம் இருக்கும். அப்புறம் பிளேட்ஸ் நாங்கள் வாங்கினது பிளேட்ஸ் ஒரு பத்து இருக்கும். அந்த மாதிரிலாம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு என்ன பண்ணிட்டோம்னா இந்த டைம் ஒரு சாக்கு பத்தலை, என்ன பண்ணால் ரெண்டு சாக்கு, ரெண்டு அரிசி சாக்குலேயே ரெண்டு சாக்கில் போட்டு கட்டி வச்சிட்டோம். ஏன்னா அதெல்லாம் பார்த்திங்கன்னா சாக்கு மேலே தான் குப்பையே பட்டாலும் சாக்கில் தான் போட்டு பிளேட்ஸ்க்கெலாம் எந்த இதுவும் வராது, நீட்டாக இருக்கும், துரு பிடிக்காது. அந்த மாதிரி தண்ணி பட்ட தண்ணியெலாம் ஏதாச்சும் நம்மளுக்கு மழை மழை சாரல் விழுகும், அந்த மாதிரி டைம்லலாம் விழுந்தாலும் உள்ளே படாது. அப்படிங்கிறனால அதையெல்லாம் நீட்டாக ஃபஸ்ட்டு எடுத்து சாக்கில் போட்டு கட்டி எடுத்து உள்ளே வச்சிட்டோம். அதுக்கப்புறம் இந்த ட்ரம்மு தாங்க பாத்திரம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வைக்க வைக்க எவ்வளோ வேணாலும் வைக்கலாங்க. ஃபஸ்ட்டு பெருசெல்லாம் உள்ளே வச்சு அதுக்குள்ளே ஒன்றுக்குள்ளே ஒன்றுக்குள்ளே ஒன்று போட்டு போட்டு எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம். இந்த மாதிரி தான் நாங்கள் வந்துட்டு எப்போவுமே நான் கல்யாணமாகி வந்து இந்த அஞ்சு வருஷத்தில் இந்த பாத்திரங்கள் எல்லாத்தையுமே இந்த ட்ரம்மில் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுட்ருக்குறேங்க. நீட்டாக இருக்கும். தண்ணி பட்டு மழை சாரல் விழுந்தாலோ ஏதாச்சும் நம்மளுக்கே தெரியாமல் தண்ணி பட்டாலும் கூட துருப்பிடிக்காமல் இருக்கிறதுக்குலாம் அந்த அளவுக்கு எதுவும் படாது, குப்பையும் படாது. குப்பை பட்டு இந்த மாதிரி ஒரு மாதிரி வட்டு வட்டாக ஒட்டிகிட்டே இருக்கும். அது மாதிரிலாம் இல்லாமல் இருக்கலாம்லங்க. நீட்டாக இருக்கும். நம்ம வே ஒரு பொருளை வாங்கி வச்சுரு வாங்குறத விட அதை மெயின்டைன் பண்ணுறதா கஷ்டங்கிற மாதிரி தான். சரி வாங்கிட்டோம், நம்ம அதை மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறதுனால இப்போ நீட்டாக எடுத்து இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிடுது. ஹாட் பாக்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஹாட் பாக்ஸ் வச்சுருக்கேன். மூணில் ஒரே ஒரு ஹாட் பாக்ஸ் தான் வெளியே வச்சுருக்கிறேன். அதை அதிகமாக யூஸ் பண்ணுறதே கிடையாது. ஸோ வந்துட்டு ரெண்டு ஹாட் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாட் பாக்ஸ்க்குள்ளே வந்துட்டு கிளாஸ் டம்ளர்ஸ் வந்து நல்லா பேப்பரில் போட்டு பேப்பர் வச்சு சுற்றிட்டு ஒவ்வொரு டம்ளருக்கும் ஒவ்வொரு பேப்பருக்குள்ளே வச்சுட்டு அதை ஹாட் பாக்ஸ்க்குள்ளே வச்சு வச்சிட்டோம்னா உடையாது. ஸோ கொஞ்சம் சேஃபாக இருக்கும். நம்மளுக்கு எதில் வச்சுக்கிறோங்க ஞாபகம் இருக்குங்கிறதுக்காக அதெல்லாம் அப்படி ஸ்டோ போட்டு மூடி ஸ்டோர் பண்ணி உள்ளே வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் அடுப்பு, அதுக்கப்புறம் ஸ்டூல்ஸு, சேர்ஸ் எல்லாத்தையும் கழுவி கம்ப்ளீட்டாக காய வச்சு நீட்டாக எப்படியோ எல்லாம் ஒரு திருப்தியாக அன்றைக்கி வந்து வேலையை முடிச்சிட்டேங்க. நீங்களும் வேணால் இந்த மாதிரி ஒரு ட்ரம்மில் வந்துட்டு உங்களோட பாத்திரங்களெல்லாம் ஸ்டோர் பண்ணி பாருங்கள். என்ன தான் நம்ம வச்சாலும் ஆனால் கபோர்ட்ஸ் எல்லாம் இருக்குதுன்னா நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக ஒரு சாக்குக்குள்ளே போட்டு அந்த பாத்திரங்களை ஸ்டோர் பண்ணிங்கன்னா இன்னுமே வந்து சேஃபாக இருக்கும். எந்த குப்பையுமே சுத்தமாக கண்டிப்பாக படாது. நம்மளுக்கு அப்புறம் அது அந்த சாக்கில் நம்ம எழுதி வச்சுக்கலாம். அதில் என்ன தட்டங்க வச்சுருக்கிறோமா, என்ன பாத்திரம் வச்சுருக்குறோம் அப்படிங்கிறத நம்ம முன்னாடி எழுதிட்டோம்னா நம்ம அதுக்கு நம்மளுக்கு எது தேவையோ நம்ம அதை மட்டும் கூட எடுத்துக்கலாங்க. நான் அந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிற அளவுக்கு தான் வச்சு வச்சுருப்பேன். ஒவ்வொரு பொருளும் எப் முதல்ல எந்த இடத்துல வச்சோமோ அதே இடத்துல வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மறக்காது. ஸோ கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்குது. எடுக்கும்போது நம்மளுக்கு எது தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கலாம். இந்த ட்ரம் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஃபுல்லாகிருச்சு. இந்த ட்ரம்முமே எல்லாத்தையும் வச்சு பார்க்கையில இதாங்க தட்டம். இந்த மாதிரி ரெண்டு சாக்கு எடுத்து ஆல்ரெடி ஒரு சாக்கில் போட்டு உள்ளே வச்சுட்டேன். இது வந்து செகண்ட் அந்த சாக்கு வந்து பார்த்திங்கன்னா பிடிக்கல. ஸோ வந்துட்டு செகண்ட் அந்த பீங்கான் தட்டம், இந்த மாதிரி நம்ம அண்டாக்கு மூடுற தட்டங்க, அதாவது நம்ம பிரியாணி பாட் அதெல்லாம் யூஸ் பண்ணுற மூடுற தட்டம், ஒவ்வொரு பாத்திரம் ஒரு அண்டா மாதிரி பெருசாக வாங்குகிறோம் அப்படின்னா பிரியாணி ட்ரம் மாதிரி வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கான தட்டமும் வாங்கி வச்சுருப்பேன். ஸோ அதுவும் எல்லாம் ஸ்டோர் பண்ணி நீட்டாக எடுத்து வச்சாச்சுங்க. அன்றைக்கே ஈவினிங்கும் பார்த்திங்கன்னா முன்னாடி இருந்த அட்டடி எல்லாத்தையும் அடிச்சு விட்டுட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கூட்டி விட்டுட்டேங்க. ஏன்னா நம்ம பார்த்திங்கன்னா அடுத்த நாள் வந்து வலிச்சுட்றதுக்கு ஆள் வர சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி பிளான் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு நானே வலிக்கலான்னு யோசனை பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இருக்கிற வேலையில் முடியாதுன்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டை சொல்லி ஆளே வர சொல்லி வலிச்சுட்டுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வீடு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா பெட்ரூம். இது வந்து பார்த்திங்கன்னா ஹால். சிம்பிளாக நீட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கு பெருசாக அதிகமாக டம்ப் பண்ண நிறைய பொருட்கள் வைக்க முடியாது. நீட்டாக இப்போ இப்போதைக்கு வச்சுக்கிறோம். அதிகமாக பொருள் இருந்தாலும் வீட்டில் கொண்டு போய் வச்சிருந்தேங்க அங்கே மாமியார் வீட்டில். இது வந்து பார்த்திங்கன்னா கிச்சன். ஃப்ரிட்ஜோட இடத்த மட்டும் இந்த சைடு மாற்றிட்டேன். கொஞ்சம் வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்ட் வைக்கிறதுக்குலாம் கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இந்த சைடு கிரைண்டர் வச்சு இந்த இடத்துல தான் ஃப்ரிட்ஜ் இருந்துச்சு. அதை வந்து இந்த சைடு மாற்றி வச்சுட்டேன் இப்போது. அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்து சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் சாம்பிராணிலாம் போட்டதுக்கப்புறம் வீடே சூப்பராக மாறிடுச்சுங்க. Thank you for வாட்சிங் மை வீடியோங்க. Thank you so much.